ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். இந்த வீக் விஜய் காவேரிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் க்ரியேட் ஆகி ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் உருவாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி பயங்கரமாக பதட்டமாயிருவாங்க. பிளட்டு வர ஆரம்பிச்சதுமே அவங்க ரொம்ப பதட்டத்தில் இருப்பாங்க. பட் அந்த டைமில் கூட விஜய் பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே என்ன நடக்குதோ தெரியலையே, லாயர்கிட்ட வேறு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு இருந்தாரு, நான் வேறு இப்படி பண்ணிட்டேனே, அவர் என் மேலே கோவப்படுவாரா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் அவங்களுக்கு மயக்கமும் வர மாதிரி ஆயிடும். அங்கே இருக்கவங்க வந்துட்டு காவேரிக்கு ஹெல்ப் பண்ணி பக்கத்தில் உட்கார வைப்பாங்க. விஜயும் வந்துட்டு ரொம்ப பதட்டமாக அங்கேருந்து ஸ்பீடாக வந்துட்டுருப்பாரு. இங்கே காவேரிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, அவள் ஏன் இப்படி பண்ணா, இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு எதுக்காக போனா, இவன் ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கான், நான் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டேங்கிறா, ஒரு வேளை பயந்துருப்பாளோ, நம்ம இங்கே சர்ப்ரைஸ் பிளான் பண்ணதை இவ வேறு மாதிரி புரிஞ்சிருப்பா போல இருக்குது, லாயர் இங்கே வந்ததை வேறு நோட் பண்ணிக்கிட்டா, ஒரு வேளை உண்மையாலுமே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுவாங்க, டிவோர்ஸ்க்கு தான் பேச போகிறாங்கன்னு தெரிஞ்சு தான் இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வேக வேகமாக போய் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கா, அவளுக்கு இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணமே நான் தான், நான் ஏன் இவ்வளோ விளையாட்டுத்தனமாக இருக்கேன், அவளோட எமோஷனை நான் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன், அவள் வந்துட்டு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறதெல்லாம் நான் ரொம்ப விளையாட்டுத்தனமாக எடுத்துகிட்டு அவளை இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பார். அங்கேருந்து வண்டியில் போயிட்டுருக்கிறதுக்கு அந்த அந்த லேடிக்கு கால் பண்ணிக்கிட்டே போவார். காவேரி இப்போ எப்படி இருக்கா, பரவாயில்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப விசாரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருப்பார். அவங்களும் சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் நல்லா தான் பார்த்துட்ருக்கோம், பக்கத்துலேயே தான் இருக்கோம், அந்த மேடமுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நீங்கள் பதட்டப்படாமல் நீங்கள் மெதுவாக பார்த்து ஓட்டிட்டு வாங்க, நீங்களும் ஸ்பீடாக வந்து உங்களுக்கும் ஏதாவது ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி விஜயும் வந்துட்டு பதட்டம் இல்லாமல் வந்துட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு. வண்டியில் வரும்போது விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு. வெண்ணிலாவுக்கு வேறு இப்படி ஆயிடுச்சு, அடுத்தது வந்து காவேரிக்கும் இப்படி ஆகுது, ஏன் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் இப்படி ஆகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஏற்கனவே எங்கள் அப்பா அம்மா இப்படி தான் என்னை விட்டு போயிட்டாங்க, வெண்ணிலாவோட அப்பா அம்மாவும் போயிட்டாங்க, இப்படி வெண்ணிலாவுக்கு காவேரிக்கு ஒவ்வொருத்தருக்காக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமையிறது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, எனக்கு பிடிச்சவங்க வந்துட்டு நல்லா இருக்கணும்னு தானே நான் எப்போவும் நினைக்கிறேன், அவங்க கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இப்படி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகிறத நினச்சாலே எனக்கு பயமாகவும் ரொம்ப வந்துட்டு கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. கரெக்டாக வந்துட்டு காவேரி இருக்கிற இடத்துக்கும் வந்துட்டு விஜய் ரீச் ஆயிடுவார். காவேரி பார்த்ததுமே அங்கேருந்து ஓடி வந்து வண்டியை கீழே போட்டுட்டு வந்து ஹக் பண்ணுவார். என்ன காவேரி ஆச்சு, ஏன் இப்படி ஏன் இப்படி பண்ண, அங்கேருந்து எதுக்கடி இங்கே வந்த அப்படின்ற மாதிரி கேட்கும்போது காவேரி எதுவுமே ஆன்சர் பண்ணவும் மாட்டாங்க, பதில் சொல்லவும் மாட்டாங்க. இப்போ பரவாயில்லையா, ஐயோ பிளட்டெல்லாம் வருது, என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டமாக வந்துட்டு காரில் உட்காரு, ஃபஸ்ட்டு நீ உட்காரு, காரில் உட்காரு, ஹாஸ்பிட்டல் போகலாம், நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்தே ஆகணும், தலைக்கு தலையில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்க போது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, தலையிலலாம் அடிப்பட்டது நினைத்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி உட்கார சொல்லுவாங்க. காவேரி வந்துட்டு சொல்லுவாங்க, ஏங்க ஏங்க இவ்வளோ பதட்டப்படுறீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன், I'm completely all right, எனக்கு கொஞ்சம் இந்த லைட்டாக இடிச்சதில் தான் வந்துட்டு பிளட் வந்துட்டுருக்கு, அதுவும் லைட்டாக தான் வருது, நீங்கள் பதட்டப்படுற அளவுக்குலாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் முதல்ல டென்ஷன் ஆகாமல் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ கொஞ்சம் சும்மா இரு, உனக்கு என்ன காவேரி தெரியும், இப்படி பிளட்டு வந்துட்டுருக்கு நீ சாதாரணமாக சொல்கிற, இதை பார்த்துட்டு என்னால் இப்படி சும்மா இருக்க முடியும், முதல்ல நீ வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப அதட்டுற மாதிரி விஜயம் சொல்லுவார். அதுக்கு அது அங்கே அங்கே வந்து அதை பார்த்துட்டு இருந்த அங்கே பக்கத்தில் இருக்க லேடிஸ் எல்லாம் வந்துட்டு விஜய் பார்த்து ரொம்பவே பெருமைப்படுவாங்க. பாரேன், ஒய்ஃப்க்கு லைட்டாக அடிபட்டதுக்கே இவ்வளோ எவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகிறாரு பாரேன், எவ்வளோ பாசம்னு பாரு, புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும், அந்த பொண்ணு நிஜமாகவே ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு, நம்மளும் அவங்க புருஷனை நினச்சி பயப்படுறாங்கன்னு நினச்சா இவர் இவ்வளோ பதட்டப்படுறாரு, இவ்வளோ சூப்பராக இருக்காரு, பார்க்குறமோ ஹீரோ மாதிரி இருக்காரு பார்க்குறக்கும், இந்த பொண்ணு அவ்வளோ அம்சமாக லட்சணமாக இருக்கா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் பயப்படாதீங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க, கடவுள் துணை உங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி பக்கத்தில் இருந்த அந்த லேடிஸ் எல்லாம் வாழ்த்தி அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உடனே இம்மீடியட்டாக வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டுருப்பாரு. போகிற வழியிலே ஏன்டி காவேரி நீ இப்படி பண்ண, உனக்கு ஏன் எதுவுமே புரிய மாட்டேங்குது, ஆர்வ கோளாறுல ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எதுக்காக உன்னை ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போனேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ப்ளீஸ் நீங்கள் அதை பற்றி என்கிட்ட பேச வேண்டாம், ஆஃபீஸ் நான் எதே பேச வேண்டாம், லாயர் அங்கே வந்திருந்தது தெரியும், அதனால தான் நான் அவசர அவசரமாக வந்துட்டு அங்கேருந்து கிளம்புனேன், என்னை நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி காவேரி ஸ்டார்ட் பண்ண. அடி மக்கு, நான் எதுக்காக உனக்கு உன்னை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல வந்ததை முதல்ல கேளு, நீயே ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நீயே ஒன்று உளறிக்கிட்டு நீயே ஒன்று இமேஜின் பண்ணிகிட்ருக்காத, உனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்ஸும் அங்கே பார்த்து பார்த்து எல்லாமே பயங்கரமாக நான் க்ரியேட் பண்ணி எல்லாமே பண்ணி வச்சா நீ இந்த மாதிரி பண்ணி எல்லாத்தையுமே சொதப்பிட்டே காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா என்னை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப பிளான் பண்ணி பார்த்து பார்த்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியும், அதை தாங்கிக்க முடியாமல் அதை பண்ண முடியாமல் தான் நான் அங்கேருந்து போனேன், அது கூட நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ இந்த ஆர்வ கோளாறு இந்த மக்களை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலையே, அடியே நான் லூஸு, இந்த டைமில் கூட நான் சொல்லாமல் இருந்தேன்னா நல்லா இருக்காது, நான் எதுக்கு உன்னை அங்கே கூட்டிகிட்டு போனேன் தெரியுமாடி, உன்னை மேனேஜிங் டைரக்டராக வந்துட்டு ப்ரொமோட் பண்ணி உனக்கு அந்த கம்பெனியில் வர எல்லா ஷேர்ஸ்லையுமே எல்லா ப்ராஃபிட்ஸ்லையுமே நீயும் நானும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு ஷேரிங் வர மாதிரியும் உன்னை வந்துட்டு பார்ஷியல் ஓனர் மாதிரியும் நானும் நீயும் தான் இனிமேல் அந்த ஆஃபீஸோட எம்டி மாதிரி எல்லா அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸையும் வந்துட்டு ரெடி பண்ணி உனக்கு இன்றைக்கி சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினச்சி இவ்வளோ தூரம் எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் யோசித்து மிஸ் ஆன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி அஃபிஷியலாக நான் மாத்திரைக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். நீ ஒரு செகண்டில் ஒரு ஒரு நேரத்தில் வந்துட்டு நீ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி இப்படி வந்துட்டு அடிபட்டு அதுவும் பிளட்டோடு இப்படி வந்து நிற்கிறீ, உனக்கு அறிவு இருக்கா காவேரி அப்படின்ற மாதிரி ரொம்ப பேச, என்னங்க சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஷேர் பண்ணுறீங்களா உங்களோட ஆஃபீஸில், இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, எனக்கு இது எதுக்குங்க இதெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் லாயர்ஸை வர வச்சு வீட்டுக்குள்ளே பேசிகிட்டே இருக்கும்போது நான் ரொம்ப பயத்தில் இருந்தேன், அங்கே கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒருவேளை நம்ம கான்ட்ராக்ட் விஷயத்தை தான் சொல்லி நீங்கள் ஏதாவது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு நினச்சி ரொம்பவே பயந்துட்டேன். அந்த ராகினி என்கிட்ட அப்படி தான் சொன்னான், நீங்கள் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக தான் லாயரை வர சொல்லியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே விஜய் சொல்லுவார், அந்த ராகினினால தான் எல்லா பிரச்சனையும் வருது, அந்த ராகினி தான் உன் மண்டை போட்டு நல்லா கழுவி உன்னை குழப்பி விட்டுட்ருக்கா, போனால் போச்சாதுன்னு அவளை அந்த வீட்டில் வச்சுருந்தா அஜய்க்காக அவள் இந்த வேலையெல்லாம் பார்க்குறாளா, எனக்கு அப்போவே டவுட்டு, ஒவ்வொரு வாட்டி அவள் உன்கிட்ட வந்து பேசும்போது உன்னை ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறதா எனக்கு நல்லாவே தெரியும், சரி அவள் ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணுறா, அவள் எப்போவுமே பண்ணுறது தானே, நீ அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்னு நானும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் அவள் இந்த அளவுக்கு உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி இவ்வளோ அளவுக்கு குழப்பி விட்டுருக்காளா, அவள் தான் சொல்கிறேன்னா உனக்கு அறிவில்லையா காவேரி, நான் டைவர்ஸ் ஒன்று பண்ணிவிட்டு நான் எங்கடி போக போகிறேன், நீ இல்லாத ஒரு லைஃப் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, என்னோடய எமோஷனும் என்னோடய லவ்வும் உனக்கு புரியுதா இல்லையா, நீ இவ்வளோ தான் என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க, சாச்சா அப்படிலாம் இல்லைங்க, உங்கள் மேலே இருந்த அவ்வளோ நம்பிக்கையில் அளவு கடந்த நம்பிக்கையில் தான் நான் வெண்ணிலா அந்த வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்தேன். வெண்ணிலா அதே வீட்டுக்குள்ளேயே நீங்களும் வெண்ணிலாவும் இருக்கும்போது கூட ஒரு துளி அளவு கூட உங்கள் மேலே சந்தேகம் இல்லாமல் அந்த வீட்டில் நான் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி தான் உட்காந்துருக்கேன். அந்தளவுக்கு நான் உங்களை நம்புகிறேன். பட் இருந்தாலும் என்னோடய புருஷனை இன்னொருத்தி பங்கு போடணும்னு நினைக்கும் போது இன்னொருத்தியை வந்துட்டு என் புருஷன் கேர் பண்ணிக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நீங்கள் எமோஷ்னலாக என்னை யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, I can understand Kaveri, but உன்னை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாதுடி, உனக்காக நான் எவ்வளோலாம் யோசிச்சுட்ருக்கேன். வெண்ணிலா வந்துட்டு இவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிறேன்னா வெண்ணிலாக்கு இந்த மாதிரி ஆகிறதுக்கான நிலைமைக்கு காரணமே நான் தான். அந்த ஒரு குற்ற உணர்ச்சினால மட்டும்தான் வந்துட்டு நெல்லி வெண்ணிலாவை நான் கேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாது. அஃப்கோர்ஸ் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, நீ தான் என் ஒய்ஃபுங்கும் போது நான் எப்படியே அவளை நான் என் என் ஒய்ஃபாவோ இல்லை என் ஃப்யூச்சராகவோ யோசிச்சு பார்ப்பேன், உனக்கு அந்த திங்கிங் கூட கிடையாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, சாரிங்க நான் உங்களை சந்தேகமெல்லாம் படலைங்க, பட் எனக்குள்ளே ஒரு விதமான பயம் இருந்துச்சு, அந்த பயம்தான் வந்துட்டு என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் இந்த இந்த ஆஃபீஸ் ஆஃபீஸ் விஷயத்த உனக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டில் எல்லாமே ஷேர் பிரித்த விஷயத்த எவ்வளோ ஹாப்பியாக எவ்வளோ சர்ப்ரைஸாக வந்துட்டு ஆஃபீஸ் ஃபுல்லாக அனௌன்ஸ் பண்ணி பயங்கரமாக ரிவீல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த அவ்வளோ பெரிய விஷயத்த அவ்வளோ பெரிய கிராண்டான விஷயத்த இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற மாதிரியும் அதுவும் இவ்வளோ பரபரப்பாக சொல்கிற மாதிரியும் வச்சுட்டு இல்லை உன்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணுவார். சாரிங்க சாரிங்க அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டுங்க, எதுக்காக நீங்கள் இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நான் உங்ககிட்ட இருந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எனக்கு கம்பெனியில் ஷேர் வேணுமோ இல்லை உங்கள் சொத்தில் பங்கு வேணுமோ இல்லை எனக்கு மணி மைண்டட் அந்த மாதிரி எண்ணமெல்லாம் எனக்கு சுத்தமாக கிடையாது. உங்களோட பியோர் அன்பும் உங்களோட லவ்வும் எனக்கு கம்ப்ளீட்டாக கிடைச்சாவே போதும், எனக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, நீங்கள் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நம்பிக்கையும் அந்த ஒரு உரிமையும் எனக்கு கிடைச்சாலே போதுங்க, நீங்கள் மட்டும்தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காக என் ஒய்ஃப்க்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாமல் இருப்பேனா, நான் உனக்கு தாண்டி என்னோடய லவ் ஃபுல்லாக உனக்கு தான், அந்த லவ்வை நான் எவ்வளோ வேணும்னாலும் என் லைஃப்லாம் வந்துட்டு கொட்டி காமிக்க நான் ரெடியாக இருக்கேன். பட் இருந்தாலும் நான் இவ்வளோ பெரிய எம்டியாக இருக்கும்போது அந்த ஒரு ஒர்க்கில் அந்த ஒரு பிஸ்னஸில் வந்துட்டு என் பொண்டாட்டிக்கும் வந்துட்டு பங்கு கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் நீ எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிக்கிற, எல்லாமே பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கான எல்லா தகுதியும் இன்டெலிஜென்ட்டான அந்த பிரெயினும் உன்கிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக உன்னாலையும் நம்ம கம்பெனியை வந்து மேலும் மேலும் கொண்டு வர முடியுன்ற அந்த நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதுவும் போக நீ என்னோடய பாதி தானே, உனக்கும் எனக்கும் தான் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஷேர் ஆகணும், அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணேன். அதுவும் போக இன்னும் எனக்கு ஃப்யூச்சரில் நிறையா பிளான்ஸ் இருக்குது, அதெல்லாம் சர்ப்ரைசிங்காக சொல்லலான்னு பார்த்தா அதுக்கு நீ வேறு ஏதாவது வம்பிழுத்து விட்டுருவ, அதனால் இப்போதைக்கு நான் அதை சொல்லவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நானும் இவரை என்னமோ நினச்சிட்டேன், வெண்ணிலா கூட வந்துட்டு போயிடுவாரோன்ற பயத்தில் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இவர் எந்த அளவுக்கு என்னை லவ் பண்ணுறாரு, நான் தான் எல்லாமேன்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நான் ஏன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், வெண்ணிலா வந்துட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக மட்டும்தான், அதை தாண்டி எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. உடனே அவங்க ஹாஸ்பிட்டலும் ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. டாக்டரும் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு பேண்டேஜ் மட்டும் போட்டு இன்சிஷன் மாதிரி பண்ணி வீட்டுக்கும் அனுப்பி விட்டுருவாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. சரி இன்றைக்கி எதுவுமே பண்ண வேண்டாம், அஃபிஷியலாக இன்றைக்கி எல்லா டாக்குமெண்ட்ஸும் மாற்றலான்னு பார்த்தா இப்படி ஒரு தடங்கல் வந்துருச்சு. அது போக பிளட்டெல்லாம் வந்திருக்கு. ஸோ எனக்கு ஒரு மாதிரி பேட் வைப்ரேஷனாக இருக்குது காவேரி, இந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம், இன்னொரு நாளைக்கு போஸ்ட்பான் பண்ணி நல்ல நாளாக பார்த்து வீட்டிலேயே கூட பண்ணிக்கலாம். வீட்லேயே வந்துட்டு அப்பா அம்மா உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மாற்றிக்கலாம். அதனால் நீ எதுவும் தப்பாலாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு நான் தான் சொன்னேன்லங்க, எனக்கு இதெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, நீங்கள் மட்டும்தான் எனக்கு முக்கியம், நீங்கள் என்கிட்ட இவ்வளோ அன்பாக இருக்கிறது இவ்வளோ கேரிங்காக இருக்கிறது மட்டும்தான் எனக்கு முக்கியம். இந்த தலையில் இல்லை ரொம்ப அடிபட்டிருந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான், வெண்ணிலாவை நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி என்னையும் பார்த்துக்குவீங்கல்ல அப்படின்னு மாதிரி சொல்ல, வாயை மூடு லூஸ் மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காது காவேரி, நீ ஹெல்த்தியாக இருக்கணும், நீ ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். வெண்ணிலாவுக்கு இப்படி பேட் லக்னால இப்படி ஆயிடுச்சே தவிர அவளையும் வந்துட்டு சரி பண்ண வேண்டியது நம்ம கடமை தான் அப்படின்னோடனே உடனே வந்துட்டு கோவமாக வந்துட்டு ஆமாம் ஆமாம் நம்ம கடமை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு காவேரி ரூமுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாத்தா பாட்டி வந்து கேட்பாங்க, என்னப்பாச்சு காவேரி தலையில் வேறு பேண்டேஜ் போட்டிருக்கா, என்ன ஆச்சு அப்படின்னு மாதிரி கேட்க, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நீங்கள் பயப்படாதீங்க, ரெண்டு பேரும் சாதாரண அடி தான், இவ வேறு வண்டியை கொண்டு போய் எங்கேயோ டிரைவிங் பழகுறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டா போல இருக்குது, தலையில் லேசாக காயமாயிடுச்சு, அதுதான் போய் பேண்டேஜ் போட்டுட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை ராகினி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, ஓ தலையிலலாம் அடி வேறு பட்டுருச்சா, அடுத்தது வெண்ணிலா மாதிரி இவளுக்கும் ஒரு பேண்டேஜை போட்டு இவளுக்கும் மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரி இவளுக்கு தான் மடியிலெல்லாம் அடியெல்லாம் பட்டுக்கே நம்ம போய் நல்லா விசாரிச்சுட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி காவேரி ரூமுக்கு போகும்போது விஜய் பின்னாடியே போவார். ஏய் எங்கே போகிற, காவேரி ரூமுக்கு பின்னாடி ஏன் காவேரியை ஃபாலோ பண்ணிட்டு போகிற, நீ எப்போ பார்த்தாலும் நீ அவளை பிரெயின் வாஷ் பண்ணுறத தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் நீ பண்ணுறதெல்லாம் நான் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நீ பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்போவுமே சும்மா இருக்கேன்னு நினைக்காத, நான் திரும்பினேன்னா அவ்வளோதான், நீ தாங்கவே மாட்டே அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்னங்க பண்ணேன், நான் சாதாரணமாக தாங்க அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், சரி தலையில் ஏதோ அடிபட்டிருக்கு நல்லா விசாரிக்கலான்னு போனால் என்னவே நீங்கள் தப்பு சொல்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் மற்றவங்கள தப்பாக புரிஞ்சுக்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் கேட்பார், அம்மா அஜய் எங்கே, அவன் ஏன் வந்துட்டு உன்னை ஓவராக வந்துட்டு ஆட விட்டுட்டு அவன் பின்னாடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், அவன் மட்டும் என் கையில் கிடச்சான் அவ்வளோதான் ரெண்டு பேர்த்தையும் தொலைச்சிருவேன், பேசாமல் போயிருங்க அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்ல ராகினி வந்துட்டு கோவமாக வெளியில் போயிடுவாங்க.